எக்ஸ்போர்ட் துவக்குங்கள். வீட்டுக்கு ஒரு தொழிலதிபராக மாறுங்கள். ஏற்றுமதி தொழிலதிபராக மாறுங்கள். ஒன்று உற்பத்தி செய்து ஏற்றுமதி செய்தல், அல்லது உற்பத்தி செய்பவர்களிடமிருந்து வாங்கி ஏற்றுமதி செய்தல், இரண்டும் செய்யலாம். இரண்டாவது, தாவரங்கள், அதை மதிப்பாய்வு செய்து மதிப்பு கூட்டி விற்பனை செய்யலாம். அக்ரி சம்பந்தமான, விவசாய சம்பந்தமான அனைத்து பொருட்களும் ஏற்றுமதி செய்யலாம். குறைந்த அளவு வருமானம் கிடைக்கும். ஆனால் அதை மதிப்பு கூட்டி, உதாரணமாக காது குத்துறதுக்கு ஒரு அரிசி யூஸ் பண்ணுவாங்க, கார் அரிசி என்று. அந்த ஒரு அரிசியை நீங்கள் அதை தயார் செய்து மதிப்பு கூட்டி விற்பனை செய்யும்போது ஒரு கிலோ 100 ரூபாய் கிடைக்கிறது என்றால் அது ஒரு கிலோ 1000 ரூபாய் கிடைக்கும். அதுபோன்ற ஒவ்வொரு வெங்காயம் ஏற்றுமதி பண்ணால் ஒரு கிலோவுக்கு ஒரு 5 ரூபாய் கிடைக்கும். அதே வெங்காயத்தை, ஒரு கிலோ வெங்காயத்தை நீங்கள் வடகம் போட்டு ஏற்றுமதி செய்தால் 1000 ரூபாய் கிடைக்கும். 20 ரூபாய் வெங்காயத்துக்கு 1000 முதல் 2000 வரை கிடைக்கும் வடகம் போட்டு விற்றால். ஆட்டுக்கறி ஏற்றுமதி செய்தால் ஏதோ ஒரு 100 ரூபாய் கிடைக்கும். அதே ஆட்டுக்கறி வத்தல் போட்டு அனுப்பினால் 10,000 ரூபாய் கிடைக்கும் ஒரு கிலோவுக்கு. இப்படி மதிப்பு கூட்டி விற்பனை செய்வது. மீன் ஏற்றுமதி செய்தால் கிலோவுக்கு 100 ரூபாய் கிடைக்கும். கருவாடு ஏற்றுமதி செய்தால் கிலோவுக்கு 2000 கிடைக்கும். இது போன்ற ஒரு முறைகள் நிறைய இருக்கிறது. நீங்கள் இளைஞர்களாகிய உங்களுக்கு படித்து விட்டீர்கள், வேலை இல்லை என்று எப்பொழுதும் நினைக்க வேண்டாம். ஏற்றுமதி செய்யுங்கள். டொமஸ்டிக் இந்தியா முழுவதும் உள்நாட்டில் அனுப்பி வைக்கலாம். இப்பொழுது இருக்கிற எங்கள் காலத்தில் இந்த வசதி கிடையாது. இப்பொழுது பாருங்கள், நானே உங்களை தொடர்பு கொள்கிறேன். ஆனால் அப்போ 20 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த வசதி இல்லை. நீங்கள் உங்கள் பொருளை உற்பத்தி செய்து உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் ஏற்றுமதியாளர் ஆளுங்கள். உலகளவில் நம்ம இப்பொழுது 6% நாம் தான் 6% லைசன்ஸ் சதவீதம் தான் நாம் ஏற்றுமதி செய்கிறோம், ஏற்றுமதியாளராக இருக்கிறோம் இந்தியாவில். உலகளவில் மூன்றாவது பொருளாதார நாடாக இருந்தாலும் உலகளவில் நாம் 6% ஏற்றுமதியாளர்கள் கொண்ட ஒரு நாடாகத்தான் இருக்கிறது. சீனாவில் 70% ஏற்றுமதியாளர்கள் உள்ளனர். வீட்டுக்கு வீடு ஒரு ஏற்றுமதியாளர். ஏன் வங்கியில் ஏற்றுமதியாளருக்கு உடனடியாக கடன் கிடைக்கும். எக்ஸ்போர்ட் செய்கிறேன் என்று சென்றால் உடனடியாக கடன் தருவார்கள். மற்றபடி நீ தொழில் செய்கிறேன் என்றால் கடன் தர மாட்டார்கள். ஏற்கனவே செய்கின்ற சாதாரண கிராமத்தில் இருக்க அம்மா செய்கின்ற வத்தல், காய்ந்த மிளகாய், ஊறுகாய் மிளகாய், மாங்காய் ஊறுகாய், இப்படி.